விஜய் வீடு இடிக்கப்படுமா அப்படின்ட்டு தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. என்னையா வந்து விஜய் வீடு நினச்சோடனே புல்டோசர் கொண்டு இடிச்சிடுவாங்களா அப்படின்னு ஒரு யூடியூபர் பேசியிருக்கிற அந்த பேச்சு தான் பெரிய வைரலாக இருக்குது வந்து. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, ஏன்னா கடந்த டென்த்து மாணவர்கள் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவில் விஜய் பேசுனது வந்து தமிழக அரசுக்கு எதிராக, தமிழகத்தில் போதை இருக்குது, அப்புறம் வந்து ஒரு நல்லாட்சி வேணும், நல்ல தலைவர் வேணும் அப்படின்னு நேரடியாக டிஎம்கேவை எதிர்த்து பேசினார் விஜய். இதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் அப்படின்னு குறிப்பாக அவருடைய வீடு இடிக்கப்படும், அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த முறை வந்து இந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவர்கள் மத்திய அரசை ஒன்றிய அரசை தாக்குவதற்காக தாக்குவதற்கு தாக்குற மாதிரி அவர் தாக்குறது தான் வந்து நீட் விவகாரத்தில் கையில் எடுத்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. சரி, இது எந்த விதத்தில் நியாயம் வந்து, அதாவது திமுக அரசாங்கம் உங்கள் வீட்டை இடிச்சிருவோம் அப்படின்னு பயங்காட்டினதுனால்தான் விஜய் இந்த முறை வந்து மத்திய அரசை விமர்சனம் பண்ணியிருக்கார், நீட் பற்றி பேசியிருக்காரு அப்படின்ட்டு பிரபல யூடியூபர் மரியதாஸ் சொல்லியிருக்காரு. அவருடைய நிறைய வீடியோலாம் பார்த்துருக்குறோம். சரி, இது நான் இது இதனுடைய விவகாரத்தை பின்னாடி பேசுகிறேன் நான். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பவன் கல்யாண் வந்து ஜனசேனா கட்சியினுடைய ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறார் வந்து வைசாக்கில். அந்த மீட்டிங்க்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாருன்னா, முழு நேர அரசியலுக்குள் நான் வரப்போகிறேன்றாரு. அதாவது பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ஜனசேனா கட்சியை துவங்குகிறார் வந்து. அப்போ துவங்கின உடனே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு ஒரு ஒரு பெரிய வரவேற்பு ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து பெரிய அப்படி ஒன்றும் சரி இவர் நடிப்பார், இவர் சொல்லுவார், அதோட ரைட் அப்படின்னு ஆகுது. அவரும் அதுக்கேற்ற மாதிரி வந்து எப்போல்லாம் அறிக்கை விடுறாரோ அப்போ தேவைப்படும் போது அறிக்கை விடுறாரு, அப்புறம் சுணக்கம் காட்டுறாரு, சின்ன சின்ன மீட்டிங் நடத்துறாரு, படங்கள்ல நடிக்கிறதுல கவனமாக இருக்கார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஒரு விஷயம் ஒரு ப்ரெஸ் முன்னாடி பேசுகிறாரு வந்து, நான் வந்து முழு நேர அரசியலுக்குள் இறங்க போகிறேன் அப்படின்றாரு. இறங்க போகிறோன்னா அது வந்து மீடியாவில் ஒரு பெரிய காட்டுத்தீயா பரவுது. எங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்சி ஆரம்பிச்சிங்க, அப்போல்லாம் ஒன்றுமே சொல்ல, அப்போ வந்து சுணக்கமாக தானே இருக்கீங்க. இல்லைங்க, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து என்னுடைய கட்சி ஜனசேனா ஒரு தீவிர அரசியலை ஆந்திராவில் முன்னெடுத்தும், படங்கள்லாம் ஏறக்குறைய நான் குறைச்சிக்க போகிறேன், ஒரு சில படங்கள் தான் பண்ணுவேன், நான் முழு நேர அரசியலுக்குள்ள இது பண்ண போகிறேன்னு திடீர்னு வைசாக்கில் ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த வைசாக்கில் மீட்டிங்கில் பவன் கல்யாண் பிடிச்சி பேசுகிற முதல் விஷயம் என்னன்னா, நான் முழு நேர அரசியலுக்குள் வரேன்னு சொன்ன உடனே என்னை என்னுடைய காரை விபத்துக்குள்ளாக்க சிலர் சதி செய்கிறார்கள். அதாவது என் கார் போகும்போது சில வண்டியெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரியே வந்துக்கிட்டு இருக்கு, அதை நான் பார்த்தேன் நான், அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எனக்கு வந்து பயமாக இருக்குது, இல்லை எனக்கு பயப்படல நான், அது ஏன்னா வந்து எனக்கு என்னுடைய உயிருக்கு கேரண்டி இல்லை, என் மீது வெடிகுண்டு வீசி தாக்குவதற்கான வழியே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே வந்து பவன் கல்யாணுக்கு அப்படி ஒரு ஆதரவு, அப்படி ஒரு பெரிய ஆதரவு வந்து அந்த கூட்டத்திலே கத்துறாங்க வந்து, பவனன்னா நீங்கள் வந்து ஆகணும், உங்களுக்கு ஒரு விஷயம்னா உங்கள் மேலே ஒரு தும்பு தூசுப்பட்டுதுன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அதே வருடத்தில் சில மாதங்களில் அவர் என்ன பண்ணுறாரு, கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் ஒரு வந்து ஒரு பேரணியுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துகிறாரு. அந்த பேரணி வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ திரளான மக்கள் வந்து, அவ்வளோ பெரிய கூட்டம். எல்லாரும் பொதுவாக மீடியாக்கள் மற்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, சரி ஒரு நடிகருக்கு வர கூட்டம் தானே இது, இது என்ன பெரிய இதுவாகிட போகுது, இது வரதான் செய்யுதுன்னு கிட்டத்தட்ட பெரிய கூட்டம் அந்த ஜன சந்தடிக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய வாகனம் நிறுத்தப்படுது. அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் கூட இருக்காதுங்க வந்து அந்த பொது மேடை, ஐநூறுக்குள்ளே ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும். அந்த பொது மேடை, அந்த க அந்த மேடையை போய் அவர் அடைவதற்கு மூணு மணி நேரம் ஆகுது. மூணு மணி நேரம் அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் அவரை வந்து அப்படி சூழ்ந்துக்கிட்டு அப்படி ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து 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 அந்த மேடையை போய் அடையிறதுக்கு மூன்று மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஸ்தம்பிச்சு போயிடறாங்க. பவன் கல்யாணம் இது எதிர்பார்க்கல. அந்த நேரம் அரசியல் கட்சிகள் அத்தனை பேருக்கும் இது போகுது. அன்றைய முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அந்த தகவல் போகும்போது ஜெகன்மோகன் ரெட்டி எடுக்கிற முடிவு என்னன்னா, அவருடைய கட்சிக்காரர்களை கூப்பிட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு தயவு செய்து பவன் கல்யாணுக்கு எதிராக எந்த அறிக்கையும் எந்த சம்பவங்களையும் எதுவும் பண்ணிடாதீங்க, அவரை பாட்டு ஃப்ரீயாக விடுங்க, அவரை கண்டுக்கே கண்டுக்காதீங்க. அது ஒரு பெரிய புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். என்ன காரணம்னா, உண்மையிலே ஜெகன்மோகன் ரெட்டி அந்த சமயத்தில் எடுத்த அந்த முடிவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து. ஏன்னா என் உயிருக்கு ஆபத்து, என்னை வந்து கார் ஏற்றி கொல்ல பார்க்குறாங்க, வெடிகுண்டு வீச பார்க்குறார்கள்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக பாதி ஆந்திராவே திரண்டு வந்துருச்சுன்னா, அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆளுங்கட்சி தான் அதை பண்ணிட்டோம், அவரை சீண்டிட்டோம்னு சொன்னால் ஒட்டுமொத்த கவனமும் ஆதரவும் அவருக்கு போயிடும், சைலண்டாக இருக்கின்றார். வந்து இதுதான் விஜய்க்கும் இன்றைய அரசியல் கட்சிகள், அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம் எதிர்கட்சியாக இருக்கலாம், அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா போகிற போக்கில் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க இல்லைங்களா. ஒரு சொல்லியிருக்காரு வந்து விஜயோடைய வீடு வந்து கடற்கரைக்கு தாண்டி சில மீட்டர்கள் இருக்கிறதுனால, ஏதோ ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கிறதுனால அந்த வீடு வந்து இடிக்கப்படும்னு டிஎம்கே கவர்மெண்ட்டு அவருக்கு மிரட்டல் விடுத்தது. அதனால் வந்து அவர் வந்து தடாலடியாக வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக பேசிட்டார் அப்படின்னு. இந்த ஒன்றிய அரசுன்னு பேசுனதுனால வந்த இது நீட்டை பற்றி பேசுனதுனால விஜய் வீடு இன்றைக்கி வந்து விஜய் வீட்டெல்லாம் வந்து ஒரு செங்கலை உருவ முடியாதுங்க. நான் அதிகப்படியாக சொல்லவே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை இருக்குது. விஜய் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போயெல்லாம் பார்த்துருக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னைக்கு எப்படி வந்து மெரினா பீச்சை அப்புறம் விஜிபியை வள்ளுவர் கோட்டத்தை பார்ப்பதற்காக இந்த மக்கள் வருகிறார்களோ, அதே போல் விஜயோடைய ரசிகர்கள் விஜய் வீட்டை பார்க்கறதுக்கு தினமும் ஒரு முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நம்ம அந்த வீட்டு முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இதை விட உச்சபட்சம் என்னன்னா அவங்க வீட்டு முன்னாடி இருக்கிற சிசிடிவி கேமரா முன்னாடி போய் அடராக வந்து ஒரு பொண்ணு போய் கதறுது, விஜயண்ணா என்னை வந்து எப்படியாவது பாருங்கண்ணா, நான் உங்களை பார்க்கணுன்னா, நான் இங்கேருந்து வந்திருக்கிறேன்னா, நான் திருக்கழுகுன்றத்துலேருந்து வந்திருக்கிறேன். ஒரு வீடியோ வைரல் ஆச்சு வந்து ஓன் அழுது அவங்க அப்பா நின்றுக்கிட்டு இருக்காரு, இதுக்காகவே கொண்டு வந்திருக்காரு. நான் கூட ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரியான பேசுகிறாங்க இல்லைங்களா அந்த சிசிடிவி கேமரா முன்னாடி, அதையெல்லாம் விஜய் கூட பார்த்துருக்காரு, ஒவ்வொரு நாள் உட்காந்து பார்ப்பாரு அப்படின்ட்டு. இவங்க எல்லாரும் மீட் பண்ண முடியாது இல்லைங்களா, அது எப்படி சாத்தியமா அது? அப்படி மீட் பண்ணிட்டாருன்னா வருஷ கட்டின்னு வந்து நின்று அந்த கேமரா முன்னாடி பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏதோ விஜய் வீடு வந்து அம்போக்கா இருக்குது, அது வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, இதில் கடல் ஆமைகள்லாம் வந்து தொந்தரவாக இருக்குது, அல்லது வந்து டால்ஃபின்களுக்கு வந்து அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதனால் வந்து இடிச்சிட்டு போயிடலான்னு ஈஸியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அந்த வீட்டுக்கு பின்னாடியும் சில குடியிருப்புகள் இருக்குது. அந்த வீட்டை தாண்டி பல விஐபிகளுடைய ஈஸியாக இல்லை. இன்றைக்கி விஜய் வீடு இருக்குது, அப்புறம் வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்தோட வீடு அங்கே தான் இருக்குது, ஜீவா வீடு அங்கே தான் இருக்குது, சிவகார்த்திகேயன் வீடு அங்கே தான் இருக்குது. தொடர்ச்சியாக நூல் பிடிச்ச மாதிரி இங்கேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் அவ்வளோ விவி விபி விஐபிகள் விவிஐபிகள் செலிபிரிட்டிகள் வீடுகள்லாம் இருக்குது. வந்து எதுக்கு சொல்ல வரோம்னா, இதை நீங்கள் வந்து அப்படி டக்குன்னு வந்து வாய் புளித்தது மாங்காய் புளித்தது மாதிரி சொல்லிட முடியாது. நீங்கள் விஜயகாந்துடைய திருமண மண்டபத்தை இடித்த போது கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தது. வந்து அதில் அரசியல் நோக்கம் இருக்கலாம், உண்மையாகவே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாலம் கட்டுறதுக்கு இடம் போதலை, யூட்டர்ன் அடிக்க முடியல. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோயம்பேட்டில் வந்து அந்த அப்படி வந்து அந்த திரும்புகிற இடம்லாம் இருக்குது, வந்து அதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கல்யாண மண்டபம் கட்டின புதுசில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார் விஜயகாந்த் வந்து. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மண்டபம், அவர் வந்து விலை கொடுத்து கிரயம் பண்ணி வாங்கின இடம் வந்து பட்டா லேண்டு அதை வாங்கினார். அப்புறம் அது அந்த மேம்பாலத்துக்காக இடிக்கப்பட்ட பொழுது இவ்வளோ சுருங்கி போச்சு. இப்போ இருக்கிறது பார்க்குறதெல்லாம் வந்து அந்த மூணில் ஒரு பாகம் தான் வந்து அவ்வளோ பெரிய கல்யாண மண்டபம். அதுவே அவருக்கு வந்து ஒரு பெரிய அவருடைய அரசியலுக்கு அந்த கையை வச்ச உடனே அவருக்கு ஒரு பெரிய எழுச்சியாக உண்டாச்சு. வந்து நீங்கள் பவன் கல்யாண் விவகாரத்தை சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். வந்து ஒருவேளை அவர்கள் வந்து அந்த காரை வந்து அப்படி ஏற்றுற மாதிரி இது பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். அது பவன் கல்யாண் ஒரு கூட்டத்தில் சொன்ன பிறகு அது ஆளுங்கட்சிக்கு எதிராக மாறுகிறது அப்படின்னு பொழுதுன்னு அப்போதைய சிஎம் வந்து அதை தடுத்து நிறுத்துறாரு. ஒன்றுமே கண்டுக்காதீங்க, நீங்கள் நீங்கள் ஒருத்தரை வந்து ரொம்ப சீண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் பெரிய ஆள் ஆகிடுவாங்க. நீங்கள் ஒருத்தரை வந்து ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாள் வெகுண்டு இருந்துடும். நீங்கள் ஒரு புழுவை கூட பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வச்சு அப்படி தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அப்படி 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 தூக்கம், தலையை தூக்கம், அது அது பாம்பு தூக்குற மாதிரியே இருக்கும் டக்குன்னு. அதனால தான் வந்து அதனால் நீங்கள் போன முறை அவர் போதை தமிழகம், குறிப்பாக நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு தமிழக அரசுக்கு எதிராக பேசும்பொழுது ஒரு விஷயம் இருந்தது. இப்போ நீட்டை பற்றியும் ஒன்றிய அரசுன்னு சொல்லும் பொழுது அவருடைய வீடு இடிக்கப்படும், அவருடைய அலுவலகம் தகர்க்கப்படும் அப்படிலாம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இது ஒரு சும்மா ஒரு காமெடியான, ஏன்னா அவருடைய வீடியோ கூட நான் பார்த்துருக்கேன் வந்து சொல்லியிருக்காருங்களா. அவருடைய வீடியோவில் ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜெய்பீம் படத்தினுடைய ரியல் நாயகி இன்னும் மரத்தடியில் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிச்சப்படுத்தி காமிச்சாருங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சமா இருந்தது. என்ன ஜெய்பீம் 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 கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜெய்பீமினுடைய நிஜமான ஒரு நாயகி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க, அப்புறமா வந்து அவ்வளோ கோடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க மரத்தடியில் வச்சு சோறு பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னவர் அவர் தான். அது வந்து படம் பிடிச்சி காட்டினவர் அவர் தான். அது மாதிரி சில வீடியோக்கள்லாம் நான் மதிக்கிறது ரசிக்கிறது உண்டு, உண்மையும் சிலது உண்டு. அது அது எல்லாத்தையும் வந்து சரின்னு சொல்லிட முடியாது. போகிற போக்கில் எப்படியும் அடிச்சு விட்றது வந்து அப்படி யாரும் தயவு செய்து அது வந்து ஒருவேளை வேற ஒரு ஆட்சி இருந்தால் கூட சரி, இது மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் கை வைக்கவே மாட்டாங்க. நான் திரும்ப சொல்கிறது தான், விஜயோடைய வீட்டிலிருந்து ஒரு செங்கலை உருவினார்கள் என்றால் விஜய் தான் அடுத்து மிகப்பெரிய மாபெரும் தலைவனாக மாறுவார். அது மாற்று கருத்தே இல்லை. நன்றி, வணக்கம்.